Hey everyone, இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையிலே ஒரு இன்சிடென்ட்ஸை பற்றி சொல்ல போகிறேன். வாழ்க்கையில் நம்ம எப்போதுமே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும் நம்மக்கிட்ட. கம்ப்ளைண்ட் சொல்லலாம், ஒரு ஃபீலிங் இருக்கும், இமோஷனல் ஃபீலிங் இருக்கும். மோஸ்ட்லி என்ன ஆகுதுன்னா, நம்ம எப்போதுமே கேட்டுட்டு இருப்போம், யாருமே நம்ம மதிக்கிறது கிடையாது, நம்மளை யாரும் புரிஞ்சுக்கிறதே இல்லை அப்படின்னு எப்போதும் நம்ம கொஸ்டின் கேட்டுகிட்டே இருப்போம். ஒரு நிமிஷம், நான் ஏன் பார்த்துட்டு இருக்கேன்னா நான் காமிக்கிறேன். இது இந்த பூனைக்குட்டி, இது பேர் ஜூனு. இதுவும் என் வாழ்க்கையில் யோசிக்காம தான் வந்தது. இது என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கு, கேட்டுக்கிறோம், என்னை வந்து பாரு அப்படின்ட்டு. ஹா, ஸோ கம்மிங் பேக், நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே கேட்டுட்டு இருப்போம் இல்லையா, நம்ம யாருமே நம்மளை புரிஞ்சுக்கல, நம்ம யாருமே நம்மளை பற்றி கேட்கறது இல்லை, ஏன் எதுக்கு என்ன என்னை பற்றி கவனிக்கிறதே இல்லைன்னு அந்த ஒரு கவலை எப்போதுமே இருந்துட்டு இருக்கும் நிறைய பேர்த்துக்கிட்ட கேட்டிங்கன்னா. அந்த அந்த இதுக்கெல்லாம் தான் இந்த ஆன்சர். என்னன்னா, வாழ்க்கையில் அந்த கொஸ்டின் நீங்கள் உங்களை பற்றி கேட்டிருக்கீங்களா? நீ உன்னோட வாழ்க்கையில் நம்ம புரிஞ்சிருக்கிறியா? உன்னையே நீ புரிஞ்சுக்கியா? அந்த ஒரு கொஸ்டின் மட்டும் தன்னைத்தானே என்னை கேட்டு பார்த்தீங்களேன், உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சுக்கும். எப்போ நீங்கள் உங்களை பற்றி உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ, உங்களை பற்றி நல்லா புரியுறீங்களோ, அந்த டைமில் எல்லாருமே உங்களை தன்னைத்தானாவே புரிய ஆரம்பிச்சுக்குவாங்க. அதுதான் இம்பார்ட்டண்ட். ஃபஸ்ட் நம்மளை நாம் யார், நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன, நம்ம நம்மளையே நேசிக்கிறோமா, அதெல்லாம் அந்த மாதிரி எல்லாரும் கொஸ்டின்ஸை கேட்டு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்லி இந்த வேர்ல்டு, உங்களோட பரி ஃபேமிலி எல்லாமே, உங்களை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருப்ப உங்கள் சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே உங்கள் ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அதே மாதிரி அதுதான் இம்பார்ட்டண்ட். அதனால் முன்ன ஜஸ்ட் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு தடவை யோசிக்கோங்க, நீ உங்களே க do you love your own self அப்படின்னு ஒரு தடவை கேட்டுக்கோங்க. Do you respect your own self அப்படின்னு ஒரு கேள்வி ஒரு தடவை கேட்டுக்கோங்க. அப்படி கேட்டுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு ஆன்சர் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ புரிஞ்சுதா? அடுத்தது அடுத்த வீடியோவில் நம்ம பார்த்துக்கலாம். This is Shanti from Maya the life series. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு தடவை லைக் பட்டன் கொடுத்துக்கோங்க. சின்னதாக சின்ன மோட்டிவேஷன்ஸ். நான் நிறைய தடவை ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன் வீடியோ போடலாம், இந்த மாதிரி எதுவும் தப்பு பண்ணாமல் பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் இருக்கும், பரவாயில்ல, அதெல்லாம் நீங்கள் பார்த்து பார்த்து பழகிக்குவீங்க. அதனால ஒரு தடவை நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நெக்ஸ்ட் டைம் நான் வீடியோ அனுப்பும்போது கண்டிப்பாக ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்துடும். என் தமிழ் ஏன் இப்படி இருக்குன்னு கேட்குறீங்களா? ஆ, இருக்கும், கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்கும். தமிழ், மலையாளம், இங்கிலீஷ் எல்லாமே ஒன் அரை குறை தான், எதுவுமே முழுசாக கிடையாது.
Because நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நார்த் இந்தியாவில் வந்துட்டேன். அதில் இப்போ இருபத்தாறு வருஷமாச்சு. அதுலேயும் எனக்கு தப்பு இருக்குமா பிரச்சனை. அதுக்கப்புறம் ஹிந்தி, அதுவும் பிரச்சனை தான். ஸோ எல்லா லாங்குவேஜும் பிரச்சனை தான். ஆனாலும் நான் ஜாலியாக பேசிகிட்டு இருப்பேன். அது மட்டும் நீங்கள் டாலரேட் பண்ணிக்கோங்க, சரியா? Okay, see you. Do like me, like my channel, subscribe and hit the notifications. This is Shanti from Maya the Life Series. Bye bye.